சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். சாஸ்தா எட்டு அவதாரங்கள் எடுத்ததா சொல்றாங்க. அதை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். முதல்ல பார்க்க போறது சம்மோகன சாஸ்தா. வீட்டையும் குடும்பத்தையும் காக்கக்கூடியவர் இவரு. இவரை அச்சன்கோவில் அரசருக்குரிய ரூபமா வழிபடலாம். அச்சன்கோவில் வனத்தையே வீடாக்கி மனைவிமார்களோட அமர்ந்து இருக்கிற ரூபம் இது. இரண்டாவதா கல்யாண வரத சாஸ்தா. தேவியரோட காட்சி கொடுக்கிற இவர் வணங்கினா திருமண தடைகளும் தோஷங்களும் விலகும். இவரை ஆரியங்காவுல வழிபடலாம். மண்டல பூஜை அன்னைக்கு திருக்கல்யாண தரிசனம் பண்ணா நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். மூன்றாவதா வேத சாஸ்தா. சிம்மத்துல அமர்ந்திருக்கிற இவரை வழிபட்டா கல்வி வேள்விகள்ல சிறந்து விளங்கலாம். வேதங்களுக்கும் எட்டாத திருவடியை தன்னோட தலையால வணங்கின பந்தள மண்ணுல பகவான் ஆராதனை செஞ்ச வேதங்கள் இருக்கு. அத வேதநிலை சாஸ்தாவா வழிபடலாம். நான்காவதா ஞான சாஸ்தா. தட்சிணாமூர்த்தியை போலவே ஞான குருவான இவரை வழிபட்டா ஞானம் பிறக்கும். நம்மளோட அறியாமைய போக்குற ஞான ரூபம் தான் ஞான சாஸ்தா. பகவான் குருகுலம் கற்ற முக்கால் வட்ட ஆலயத்துல இறைவனை ஞான சாஸ்தாவா நினைச்சு வழிபடலாம். அடுத்து சந்தான சாஸ்தா. குழந்தை செல்வம் வேணும்னு நினைக்கிறவங்க இவரை வணங்கலாம். குழந்தை தரக்கூடிய நிலை இது. குளத்து புள்ளையில பகவான் பால ரூபத்துல இருக்கிறாரு. இவரை வணங்கலாம். ஆறாவதா மகா சாஸ்தா. வாழ்க்கையில முன்னேறணும்னா இவரை வணங்கலாம். ஏழு நிலையையும் ஒரு சேர காட்டுற சாஸ்தா இது. பரம்பொருள் ரூபத்தை எந்த ரூபத்திலையும் நம்ம பார்க்கலாம். ஏழாவதா வீரசாஸ்தா. ருத்ரமூர்த்தியான இவரை வணங்கினா தீமை அழியும். வீரசாஸ்தான்றது வீரத்தை குறிக்குது. கையில வில்லு ஏந்தி வனத்தை காக்கிற எருமேலி சாஸ்தா கிட்ட வீரத்துக்காக வேண்டிக்கலாம். எட்டாவதா தர்ம சாஸ்தா. சபரிமலை தெய்வத்தை வணங்கலாம். ஆதிபூத சாஸ்தா பூதங்களுக்கு அதி தலைமையா சொரிமுத்தையனாரையும் வணங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.